வணக்கம் அன்பு சொந்தங்களே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? கோத்தகிரி பக்கத்தில் கோடநாடு, அங்கே தான் வந்திருக்கோம். அழகான பிளேஸ். காலையில் சூரியன் உதித்து வருவதை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும், செம்ம அழகாக இருக்கும். அதாவது ஆறு டு ஏழு மணிக்குள்ளே அங்கே உதித்த சூரியன். ஆனால் செம்ம குளிர் அங்கே தான். ஊட்டியெல்லாம் தோற்றுரும் குளிரில், பயங்கர குளிர். செம்ம அழகாக இருந்துச்சு பசுமை. சூரியன் பாருங்க அழகாக உதிச்சு வருது, அப்படி போயிட்டு சூப்பராக இருந்துச்சு. கண்ணு கவர்ந்து. காலையில் எந்திரிச்சோன்னே சூரிய முகத்தில் பார்த்தது அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அப்படி அதை முடிச்சுட்டு அப்படியே கோடநாடு எஸ்டேட் பக்கம் போனோம். சூப்பராக பிளேஸ்லாம் செம்மையாக இருந்துச்சு பாருங்க. இமயமலை மாதிரியே இருக்கும், ஆனால் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. கோத்தகிரி பக்கத்தில் கோடநாடு. காலையில் வெள்ளனே போயிட்டோம்னா மிஸ்ட் மிஸ்ட் இல்லாமல் பார்த்துடலாம். மேகக்கூட்டங்கள் மூடாமல் இருக்கையில் நல்லா தெளிவாக இருக்கும். மேகங்கள்லாம் மூடிடுச்சுன்னா ஒன்றுமே தெரியாது. அதுக்கு அங்கிட்டு போனீங்கன்னா மைசூர் பார்டர் ஃபுல்லாகவே மைசூர் தான் அங்கிட்டு தெரியுது ஃபுல்லாகவே. இது மேலே ஏறி பார்த்துக்கலாம். ஆனால் ஃப்ரீ தான், டிக்கெட்லாம் கிடையாது. அந்த பாருங்க அருவி ஒன்று ஊற்றுது பாருங்க, சூப்பராக இருக்கும். அந்த இதுக்குள்ளே வச்சுருப்பாங்க பைனாக்குலர் மாதிரி, அதை நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு அஞ்சு ரூபா தான் நுழைய கட்டணும். பாருங்க அழகாக இருக்கும் ஃபுல்லாகவே. மிஸ்ட் இன்னும் மூடலை, மிஸ்ட்டு மூணு நேரம் ஃபுல்லாக இருக்கும். ஆனால் குரங்குகள் அதிகம், குரங்கு இருக்குது. ஏன்னா அவங்க இடத்துல நம்ம போய் பார்க்குறோம், அதனால் அவங்க இருக்க தான் செய்வாங்க. நிறைய கார், நிறையா பிளேஸ், டூரிஸ்ட் பிளேஸ் அனைவரும் நிறைய பேர் வந்தாங்க. ஷார்ட் ஃபிலிமும் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க பக்கத்தில். லொக்கேஷன் நல்லாயிருக்கும், பயங்கரமாக இருக்கும். அப்படி நம்ம தலைவருக்கு ஒரு வணக்கம் போட்டு அப்படியே கீழே இறங்கலாம் அப்படி இறங்கியாச்சு. அப்படியே நின்று பைனாக்குலர் சொன்னல, அதுதான். இதுக்கு அஞ்சு ரூபா டிக்கெட். அந்த அருவி நீட்டாக பார்க்கலாம். ஆனால் ஜூம் பண்ண முடியாது, கையெல்லாம் டச் பண்ண முடியாது. டச் பண்ணக்கூடாது, டச் பண்ணாமல் பார்க்க சொல்லிட்டாங்க. வீடியோக்குள்ளே எடுக்க சொல்ல எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நான் தான் தெரியாமல் எடுத்துட்டேன். இருந்தாலும் அவ்வளோ கிளியராக தெரியாது. அந்த அருவி தான், அந்த தெரியுதுல்ல, அந்த அருவி தான். சொர்க்கமாக இருக்குல்ல, ஃபாரின்லாம் கிடையாது, நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கு. அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்கும். வந்து பாருங்கள், ஃபேமிலியோடு வாங்க, நல்லாயிருக்கும், என்ஜாய் பண்ணலாம்.
சின்ன குழந்தைங்களுக்கு பத்து ரூபா, பெரியவங்களுக்கு முப்பது ரூபா டிக்கெட்டு. நாங்கள் ஃபேமிலியோடு தான் போய் பார்த்தோம். அப்படி மேலே ஏறி பார்க்கலாம். எல்லாம் ஃபுல்லாக தடுப்பு வேலி போட்டிருக்கு. சூப்பராக இருக்கும். வானம் மேகங்கள்லாம் என்பது அப்படியே இறங்கிருச்சு. நெக்ஸ்ட் அப்படியே வந்து மூடிடும், அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் முன்னே அந்த மலையெல்லாம் தெரியாது. அருமையான காட்சிகள். கண்டிப்பாக போய் பாருங்கள், பார்க்க வேண்டிய இடம் தான். நிறைய பேர் வந்தாங்க. இன்னும் நான் பிள்ளைங்க போயிட்டதுனால கொஞ்சம் கூட்டம் க கம்மியாக இருந்துச்சு. நான் இங்கிட்டு வந்தோடனே சரியான கூட்டம் வந்துருச்சு. ஆனால் மிஸ்ட் எல்லாம் மூடிடுச்சு, ஒன்றுமே தெரியலை. நண்பர்களே, அதான் கோடநாடு வந்திருக்கும் எஸ்டேட். அங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மைசூர் பார்டர் தான். மேகத்து மேலே நிற்கிற மாதிரி இருக்கா? அழகாக இருக்குல்ல? கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃபேமிலியோடு வந்து பாருங்கள், குழந்தைகளுக்கு என்ஜாய் பண்ணலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? I love India. Jai Hind.